Welcome to devakottai foodies. இன்றைக்கி செய்ய போகிறது முட்டை சுக்கா. அங்கே சமைக்கலாம்.
பின்னாடி போட்டதை முன்னாடி தூக்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு நாங்கள் செய்ய போகிறது எக் சுக்கா. எக்லாம் கரெக்டாக இப்போ தான் கோழி முட்டை போட்டுட்டு இப்போ தான் எடுத்துகிட்டே வந்தோம். கோழி இப்போ நாங்கள் போடுற அளவுக்கு காது அடகாத்துக்கிட்டு இருந்துச்சு கோழி வேற.
பேச்சு தம்பி ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ என்ன புதுசாக ஒரு comedy இருக்காங்க.
அதுக்கடுத்து இப்போ ஒரு முட்டை சூடாக போட்டிருந்தா இனிமேல் தான் நாங்களே செய்யணும்.
ஆனால் சின்ன டவுட்டு தம்பி அப்படின்னு இதை மட்டும் கிளியர்.
ஒரே ஒரு டவுட்ரா, குரூப் ஃபோர் எக்ஸாமில் கூட நாங்கள் கூட எழுதக்கூடிய ஆளுதான். என்ன மச்சான், நாம் எழுதாத எக்ஸாமா
ஏன் அதுக்குள்ள என் தங்கச்சி வச்சான் வேறு ஆள்கிட்ட தொடர்பு இருக்குன்றேன்.
மச்சான்?
இரு தம்பி, இந்த ஆரம்பிச்சிடறேன்.
போய் மோசமான ஆள் மச்சான். எல்லாம் காதல் எல்லாரையும் கண் வளைக்குதாம்ல. மீன் வலையை விட ரொம்ப மோசமாம்ல மச்சான்.
ம்
ஐர மீன் வலையெல்லாம் தூக்கி இழுக்கிறாங்களா அவ்வளோ மீன் மாதிரி. முட்டையை தட்டுறதெல்லாம் ஒரு தட்டா.
அரிசனை பண்ண போகிறோம்.
இப்போ நாங்கள் வந்து கோயிலுக்கு அர்ச்சனை பார்க்குறோம். மச்சான் தேங்காய் உடச்சிட்டாப்புல. இங்கே பாருங்க கொஞ்சம். தட்டினோன்னா அப்படி எல்லாம் முட்டை தானே. கத்தி தெரியாம வர்றான்.
தேவையான அளவுக்கு பெப்பர். கேட்டு போங்க. என்னன்னு தெரியல, அது தெரியல.
நான் இப்போ பற்ற வைக்க போறேன் அடுப்பு.
ஆனால் வீட்டுக்கு வந்துட்டா வீட்டுக்கு வந்து இந்த
என் தம்பி வர ரமேஷ் என்னோட துடுப்பு கண்டுபிடிக்கிறேன்.
சரி.
இங்க பாருங்க, பதினஞ்சு தையல்
என்ன அது
ம்
பொட்டை வர பெருந்தையல்.
உடச்ச முட்டையை ஊற்றி கலக்கி உள்ள வச்சு இப்போ வந்து கேக்கு மாதிரி எடுக்க போறா.
நான் ஆண்டுக்கிட்டே கீழே வந்து வந்துருக்கேன்.
மேலாப்புல அப்படியே லைட்டாக வாழை இலையை லைட்டாக அப்படியே வச்சுக்குவோம்.
இவன் வச்சுக்கிற ஆள் இல்லாமல் வாழையில போய் வச்சுக்கிறாங்க.
வச்சுட்டு கொஞ்சம்
ம்
வீரன் மாதிரா அந்த வீடியோ பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்கு.
ஆ ஆ
நம்ம தலைவன் கார்த்தி அந்த வேட்டியை கழட்டிட்டு அப்படியே எடுத்துட்டு,
ஆ.
ஏ கையில் வச்சிருக்கேன்
ஏன்டா அந்த அண்ணன் உன்ட்ட வேட்டியை கொடுத்துட்டு என்ன பண்ண?
ஏன் பேண்ட் இருக்குல்லடா, என்ன கொஞ்சம் ஏ என்ன இந்த பனை மரம் இருக்கு, அப்புறம் பனை
ஆ.
சொல்லிடவா?
மரத்துக்கு கொடுத்தே நிக்கிற வேட்டியை கொடுத்துட்டு ஏன்டா போய் நின்றா அப்படின்னா என்ன ஆக போகுது?
இந்த வாழை இருக்கடா மரத்துக்கு நிற்கிறேன்.
ஏன்டா அங்க வர்ற வாழையில பொறுப்பா இருக்காம்ல.
வாழை இலையை கட்டிக்கிட்டு.
ஏன்டா எல்லாம் பாளையத்தம்மன்ல படத்துலதான் பார்த்துருக்கேன், வேப்பலத்தை வேப்பிலையை கட்டிக்கிட்டு இருப்பாங்கன்னு. நீ என்னமா இது என்ன கோயில் வாழை என்ன கோயில்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் எனக்கு புரியும்.
சரி, அப்ப எனக்கு வாழை இலை கட்டி சொல்றேன்.
Guest welcome to Devakottai foodies.
தம்பி எடு தம்பி, நீ கீழே
நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காரு கார்த்தியனே.
நிமிஷத்தை முளைக்கிறாப்புல எப்படி?
வேப்பங்குளம் பார்த்துக்கங்க ஆளை. நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் ஒரு ஒரு வேலைக்கெல்லாம் போய்கிட்டு. நமக்கு என்ன பொண்ணா கொடுக்குறாங்க கேட்டா சொல்றாங்க மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குற, என்னையா வேலை பார்க்கணும் உனக்கு, எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ம் மாப்பிள்ள மாமா வேலைகளை முத கொண்டு பார்க்குறாரு. ஏதாவது மாமா கஷ்டப்படுறாரு, அந்த வேலையை நீங்க விடுங்க மாமா, நான் பார்க்கறேன்னு சொல்லி போய் பார்த்தப்ப அதுக்கு பேர் தான் மாமா வேலை.
அப்படியே யாருக்கும் இதாக போட்டு ஆ ஆ ஆ நீங்க தப்பா நினைக்க கூடாதுப்பா, கண்டென்ட்.
நீங்க நினைக்கிறீங்க நினைக்க சரியில்லாத இடத்துனால தேவோட்டில் வச்சிருக்கு.
நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் எல்லாம் லைக் பண்ணுங்க, வாங்க ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அமுக்குங்க.
ஷேர் பண்ணுங்க, மரக்கட்டிலோட பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ இந்த வெயில் காலத்துல படுக்க முடியல மச்சான்.
மச்சான் கேட்டு மதுரையில ஏன்
இது எப்படி மச்சான்? ரொம்ப மச்சான் எப்படின்னா ரொம்ப நாணயமான ஆள். அதனால நான் நாணயத்தோட பேச நாணயம் கொடுத்துருக்கேன்.
அதனாலதான் நானே கொடுத்துருக்காப்ல பத்திரம்.
பத்திரம் இல்லை மச்சான், பத்திரம் வீட்டில் இருக்கு.
பத்து ரூபா வீட்டில் பீரோல இருக்கு மச்சான்.
பத்தொன்று பத்திரம்
பத்து ஒன்று பதினஞ்சு மச்சான்.
பத்தொன்று பண்ணுங்கன்னா பன்னெண்டு பதிமூணுல பண்ணலாம் அடுத்த மாசத்துல.
கோ ஐம்பத்தொன்னு கூட போட்டுக்கலாமா? நெல்லு இந்த அஞ்சு ரூபா என்ன மச்சான்? இதில் போட இதில் போடவா இல்லை இதில் சோப்பில் போடவா?
யாரு கொடுத்தா உங்களுக்கு? முன்னாடி என்ன சொன்னாங்க? நாணயமான நாணயமா திருப்பி நாணயத்தை திருப்பி கொடுத்துருங்க, அதானே பொறுப்பு.
அப்போ சரி ரைட்டு கொடுத்துட்றேன் விடுங்க. மஞ்சூரியன் நாங்கள் இப்போ முட்டையை வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அடுப்புக்குள்ளே தான் போனோம்.
நாங்கள் இப்போ பண்ண போ நான் இப்படிதான் போன டைம் பண்ணுறோம். கையை வேற சுட்டு பிடிச்சி.
நாணயமான ஆளணும்.
நல்லா வெட்டுது.
அட இது இன்னும் கொஞ்சம் ஜூம் பண்ணுறா. தெரியும். ஆ இப்போ இங்கிட்டு சாய். இவன் இவன் இல்லைடா செத்துருன்னு சொல்லுதுடா. நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்குவோம். நம்ம தே பட்டரை போட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு நம்ம வெங்காயத்தை ம் போடுங்க.
தேவையான வெங்காயம் போடுவான். சுடுதே.
நீங்கள் வலிக்கு நீங்கள் தெரிச்சு. நம்ம இப்போ எல்லாமே ஆனியன் போட்டுட்டு நல்லா நல்லா கிண்டிக்குவோம் பட்டரோட சேர்த்து. நமக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்குவோம். தேவையான அளவுக்கு வெங்காயம் தக்காளி மசாலா அரைச்சி வச்சுருக்கோம். அதை லைட்டாக கொஞ்சம் ஊற்றிக்குவோம்.
போதுமா? அதை வறுத்து வச்ச செந்நிறத்தில் பாருங்க, இதெல்லாம் மிளகாய் பொடியாக அரைச்சி வச்சிருக்கு, வேற லெவலில்.
மிளகாய்
மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடலாம்.
இரு வரேன்.
மக்களே உங்களுக்காண்டி கொஞ்சமாக கொட்டுற மாதிரி தெரியும், ஆனால் மழை சாராள மழை விழுகும் பாருங்க, நீங்கள் அவசரப்பட்டுறாதீங்க. தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுமா ப்ரோ?
கூட்டிட்டு வா, அப்புறம் வேற என்ன பண்ணுறது?
ஓகே.
ஏ டாலைக்கா போல் போல் ஃபுல் பாத்தா.
கிஞ்சலையத்தோட டாலேகா கிண்டி தானே தெரியுது. ஓகே மாலிங்
அவிச்சு வச்ச கோழியிலேருந்து விழுந்த முட்டை நமக்கு அவிச்சு வச்ச முட்டை மச்சான்.
பேக் சைடு
பேக் சைடு தான் அவிச்சு வச்ச முட்டையை கொஞ்சம் போட்டுக்குவோம்.
அடுப்பை இறக்கி தள்ளி விடணா. மஞ்சள் கரு ஒன்று தம்பி,
முட்டை கேக்கை போட்டுக்குவோம், பார்த்துக்கோங்க. குட்டையில் விழுந்த மாதிரி கிண்டிட்டோமே.
கிண்டி சாப்பிட்டு போவோம். அது சாப்பிட்டு ரெண்டு நாளைக்கு அப்புறம் எந்திரிச்சிடும். இங்கே படுத்துருமா தம்பி?
தேவையான அளவுக்கு பெப்பர் தூள் போட்டுக்குவோம்.
திருப்பினா இது பாட்டில் திருப்பியா?
திருப்பிட்டேன் மச்சான். தேவையான அளவுக்கு பெப்பர் தூள் போட்டுக்குவோம்.
பாட்டா பத்தினே
எங்கே இருந்து போட்டுக்கணும் கொத்தமல்லி?
பொன்னி அரிசியா மச்சான் தம்பி? சூப்பர். போதும் தம்பி.
போதும் டவரா.
மச்சான்
ஒரு
சரியான சூடுங்க. சாப்பிட்டு டேஸ்ட் எங்கிட்டு பார்க்குறது?
ம் அதுக்கு மேலே சூடு.
வெறும் சூடுதே. இப்போ அடுப்பு எரிச்சதே பெரிய சூடு தானே.
ம் ரைட், நல்லா அப்படியே இருக்கும் தம்பி.
சரியான டேஸ்ட்டு, சரியான டேஸ்ட்டு. நம்ம இது
ம்.
ம்.
தே முட்டையை எடுத்துக்குவோம். அதோட லைட்டாக சோறை போட்டு சரியான டேஸ்ட்டு.